அன்பிற்கினிய சேலம் மறைமாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராய் செல்வம் அவர்களே, நம்முடைய வழக்குரைஞர் லாயர் மோகன் அவர்களே, சகோதரி மரியா பெண்கள் பணிக்குழு, ஏற்கனவே பெண்கள் பணிக்குழு நம்முடைய சகோதரி ஆனி ஜாய்ஸ், நம்முடைய பேராலய பங்கு தந்தை பெர்னார்ட் அவர்களே, அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, உங்கள் எல்லாரையும் பார்ப்பது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நான் பல முறை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை பின்பற்றி பல முறை சொல்லியிருக்கிறேன், முதியோர் நம்முடைய ஞானம், இளையோர் நம்முடைய வலிமை. இந்த ஞானத்தையும் வலிமையையும் விட்டொழித்தால் யாருமே நலமாக வாழ முடியாது, சமூகமே அழிந்து போய்விடும். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு சொல்வது மிகவும் பிடித்திருக்கிறது. திருப்பாடல் 71:9 மீண்டும் மீண்டும் மேற்கோள் காட்டப்படுகிறது. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும். இது எத்தனையோ முதியோர்களின் கூக்குரல். முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும். மறக்கப்பட, புறக்கணிக்கப்பட அஞ்சுகின்ற முதியோரின் கூக்குரல் இது. இந்த திருப்பாடலிலே வருகின்ற இந்த வரிகள். ஏழைகளின் கூக்குரலை நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே ஆண்டவர் முதியோரின் கூக்குரலையும் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த அளவிலே இந்த பெண்கள் பணிக்குழுவை சார்ந்த நம்முடைய முன்னாள் பொறுப்பாளர் சகோதரியும் இந்நாள் பொறுப்பாளர் சகோதரியும் நம்முடைய மறைமாவட்ட குருக்களோடு இணைந்து இந்த பெருமுயற்சியை எடுத்திருப்பதற்காக அவர்களை மனமாற பாராட்டுகிறேன்.
முதுமைக்கு எதிராக பொறுமை இழக்கின்ற, வெறுப்பை காட்டுகின்ற, கண்டுகொள்ளாமல் இருக்கிற நவீன கலாச்சாரத்தை திரு அவை பின்பற்றவே கூடாது. சில பேரை வெறுக்கிறாங்க, போ கேள்வி கேடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சில பேர் வெறுக்கிறாங்க. சில பேர் ச்ச ஒரே நச்சரிப்பு, எரிச்சல் அடையிறாங்க. இன்னும் சில பேர் கண்டுக்காமல் இருக்காங்க, அது கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் இருக்காங்க. நம்முடைய திருத்தந்தை இந்த மூன்று ஆட்டிடியூடையும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறார். அப்படிலாம் செய்யவே கூடாது. அதுக்கு பதிலாக என்ன இருக்கணுமா? நன்றி, பாராட்டு, விருந்தோம்பல், இது மூணும் முதியோருக்கு காட்டணும்னு சொல்கிறார். நானும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன், நானும் முதியோர் தான். நன்றி, பாராட்டு, விருந்தோம்பல் நல்லா கவனிச்சிக்கணும். அவங்கள நல்லா கவனிச்சிக்கணுமா? விருந்தோம்பல் உங்களெல்லாம் வீட்டில் நல்லா கவனிச்சிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதுபோல் thank you, நன்றி சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ காரில் போவேன், எங்கள் டிரைவர் அமல்கிட்ட சொல்ல, அமல் ஒரு 3 கிலோமீட்டரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உதவி செஞ்சவங்க இருக்காங்க, போய் பார்த்துட்டு வருவோமா? சரி சாமி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு. காரைக்காலில் ஒரு பாட்டி இருக்காங்க, தேசாமா ஜூலியட். அவங்களுக்கு இப்போ 91 வயசு ஆகுது. அந்த பாட்டி எனக்கு எழுதி எழுதி அனுப்புது, ஒவ்வொரு பிரசங்கத்துக்கும் இப்போவும் என்கரேஜ் பண்ணுது. அந்த பாட்டியை நான் மறக்கலை. ஏன்னா நான் டீக்கனாக இருக்கும்போது அது ஒரு கிராமத்தில் நிறைய நிலம் வச்சிருந்தது. அங்கே போயிட்டு அந்த வேலைக்காரங்களாம் கூப்பிட்டு ஒரு பூசை வச்சு நான் பிரசங்கம் வைக்கணும்னு முதல் பிரசங்கத்தையே அதுதான் வைக்கிறதுக்கு எனக்கு உற்சாகம் கொடுத்தது தெசாமா ஜூலியட். அவங்கள மறக்கவே இல்லை. இப்போவும் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் இந்த பிரசங்கெல்லாம் பார்க்குறாங்க, ஒன்றுமே வந்ததா வரலையா, எதுவுமே தெரியறதில்ல, ஒரு எழுத்து கூட போடுறதில்ல. எனக்கு பாராட்டு 90 வயசு பாட்டிக்கிட்டேருந்து வருது டெய்லி. அவங்ககிட்டேருந்து மட்டும் இல்லை, பாளை மேனாள் ஆயர் ஜூட் பால்ராஜ் அவர்களிடமிருந்தும் பாராட்டு வருது. எப்படின்னா அவர்களை இப்படி நினைக்கிறாங்க, நன்றி ஆயர் அவர்களே இந்த செய்தியை சொன்னதற்கு என்றெல்லாம் சொல்லுகிறார். அதனால் என்ன, முதியோருக்கு நம்ம காட்ட வேண்டியது நன்றி.
மிக முக்கியமாக thank you சொல்லணும். நன்றி யாரையும் நம்ம வந்து மறக்கவே கூடாது. பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதை விட இப்போ பிள்ளைங்க இங்கே அதிகமாக இல்லை, பேர பிள்ளைங்க அதிகமாக இல்லை, அதனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், நன்றி சொல்லலைன்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு, பெற்றோருக்கு, தாத்தா பாட்டிக்கு நன்றி சொல்லலைன்னா நல்லாவே இருக்க மாட்டோம். அப்புறம் பாராட்டணும், அவங்களுக்கு வந்து நாம் வந்து பாராட்டணும். இது மூன்றும் அவர்களுக்கு செய்ய வேண்டும். நம்முடைய முதியோர்லாம் யார்? ஆண்கள், பெண்கள், தந்தையர்கள், தாய்மார்கள், இவர்கள்தான் நம்முடைய முதியோர். அவரும் நம்மை போல வாழ்க்கைக்கு போராடியவர்கள். யூஸ் அண்ட் த்ரோ பாலிசி, தூக்கி எறிகின்ற கலாச்சாரத்தை நாம் ஒழித்து விட வேண்டும். பாருங்கள், நகர்ப்புற வளர்ச்சியில் முதியோர்களை ஒதுக்கி தள்ளுகின்ற ஒரு சூழல். முதியோரின் பங்களிப்பை இன்றைக்கு திரு அவை உற்று பார்க்க வேண்டும். இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்கள், இளம் பெண்கள், பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறேன், யூஸ் அண்ட் த்ரோ பாலிசி பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிவது, தூக்கி எறிவது, அந்த கலாச்சாரம் நல்லதே கிடையாது. தலைமுறை இடைவெளியை அவர்கள்தான் குறைக்கிறார்கள். மிக முக்கியமான மதிப்பீடுகளை பேரன் பேத்திக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு உண்டு. இப்போ சாக்லேட் கொடுக்கும்போது அம்மா சொல்லுவாங்க, thanks சொல்லு, thanks சொல்லுன்னு. நீங்கள் வந்து முக்கியமான மதிப்பீடுகளை அதே போல் சொல்லி கொடுக்கணும். லேவியர் ஆகமத்தில் இருக்குது, பெரியவங்க வந்தால் உடனே எழுந்து நில்லுன்னு. இன்றைக்கி தான் நான் படித்தேன் அது. அவங்கள மதிக்கணுமா, நரைமுடிய மதிக்கணுமா, அது போல் இருக்குது. அது போல் பெரியவங்களை மதிக்கணும்னு நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இந்த காலத்தை நினைத்தால் மட்டும் போதாது, கடந்த காலத்தை மறப்பவர்கள் நிலையான உறவை உருவாக்க முடியாது. முதியோர் மட்டில் அக்கறை காட்டாத எந்த சமூகமும் நிலைத்து நிற்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, அன்று அப்படி இன்று இப்படி, அன்று அப்படி இன்று இப்படி, அப்படிலாம் சொல்லாத. அந்த காலத்தில் இருந்தது, இன்றைக்கும் தொடர்கிறது, முற்றிலுமாக அறுபட்டு போவதில்லை. எனவே ஒரு தொடர்ச்சியை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். முதியோர்களாகிய நீங்கள் இப்படி தான் நம்ம வாழ்ந்தோம், இப்படி தான் கஷ்டப்பட்டோம். நான் எங்கள் ஃபாதர் நம்முடைய மறை மாவட்டம் தான், இப்போ தருமபுரி மறை மாவட்டத்தோடு இணைந்திருக்கிற வெள்ளைக்கார சாமியார், பிரெஞ்சு சாமியார் லெக்ரான், அவர் வரலாறு வரலாறாக சொல்வார். அவர்கிட்ட நிறையா நான் கற்றுக்கிட்டேன், நிறையா. அவர் கூட 31 வருஷம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற பேற்றை கடவுள் எனக்கு கொடுத்தார். சச்ச விஸ்டம் அசெட், மிகப்பெரிய பொக்கிஷம் அந்த 90 வயசு சாமியார். ஞானம் நிறைந்தவர் மட்டுமல்ல, அவருடைய பக்தியினால் அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். நவம்பர் மாதம் இந்த 10ஆம் தேதி அவருக்கு 100வது பிறந்த நாள் ஆரம்பிக்குது. நல்லமாக இருக்கணும்னு அவரை வாழ்த்துறேன். அவரை பார்த்தாவே நான் போயிட்டு எல்லா பிரதர்ஸ் முன்னாடி இருக்காங்கன்னு பார்க்காம நான் பிஷப்பாக இருந்தாலும் போய் தடால் முட்டி போட்டுருவேன் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வாய்ந்த, ஞானம் நிறைந்த, பக்தி நிறைந்த ஒரு மிஷினரி எங்கள் ஃபாதர் லெக்ரான். அதுபோலத்தான் நீங்கள் வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல மதிப்பீடுகள் உங்களால் தான் மற்ற சமூகத்துக்கு சென்றடையும். கண்டுகொள்ளாமல் மொபைலையே புரட்டி கொண்டிருக்கிற, நோண்டி கொண்டிருக்கிற சமூகத்தில் மனிதர்களை உற்று பார்க்க நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் பவுலடியார் சொல்கிற மாதிரி உண்மையாகவே அருள் வளத்தை தருகின்ற நல்ல உண்மையாகவே ஒரு நல்ல சொற்களை பேசி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். வயசான காலத்தில் வேலை செய்யறது நாக்கு தான். அதிகமாக வேலை செய்யறது என்னது? நாக்கு. அந்த நாக்கை பயன்படுத்தி கொலை செய்யக்கூடாது. கத்தியால் கொலை செய்கிறோம், திட்டவே கூடாது. நான் சாமியாருங்களுக்கு சொல்லுவேன், சின்ன சாமியாருங்களுக்கு ஒரு பேய் என்னன்னா ஒரு மாதிரி அம்பிஷன், யாராவது ஒரு பெரிய ஆளாக ஆகணும்னு சொல்லி. இந்த நடு வயசில் இருக்க சாமியாருங்க சிஸ்டங்களுக்கு இன்னொரு பேய், அது என்னன்னா சக்ஸஸ், வெற்றி வெற்றின்னு. இந்த வயசானவங்களுக்கு ஒரு பேய், அது என்னன்னா எப்போ பார்த்தாலும் முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும்.
3 பேய் இருக்கு. இங்கிலீஷில் அம்பிஷன் பேய், பேராசை பிடிச்ச பேய். இன்னொரு பக்கம் வெற்றி வெற்றி, சென்டம் வாங்கணும் சென்டம் வாங்கணும்னு, அது ஒரு பேய். சென்டம் கடவுள் கேட்கல, பிரமாணிக்கத்தை தான் கேட்குறாரு, அது ஒரு பேய். இந்த மூணாவது பேய் ரிமோர்ஸ், கிரம்பிளிங் இங்கிலீஷில் சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் இடைவிடா சகாய மாதா மாதிரி இடைவிடா முணுமுணுக்கிற மாதா, இடைவிடாமல் திட்டிக்கிட்டே இருக்க மாதா. முதியோர் வந்து நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு நன்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது. பிள்ளைக்கா இருந்தாலும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன் நன்றிப்பா சொல்லு. இல்லை அவங்க சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களாம் நன்றிலாம் நான் சொல்ல வேண்டியில்லை அப்படின்னு. நம்ம சொல்லுவோம், ஆண்டவருக்கும் சொல்லுவோம், மனிதர்களுக்கும் சொல்லுவோம். நன்றி சொன்னால் என்ன அர்த்தம்? நான் அடிக்கடி திரும்பி திரும்பி சொல்லுவேன், நன்றி சொன்னால் நீ செஞ்சது எனக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுதான், அதை தான் நன்றியில் சொல்கிறோம். நீ செஞ்சது பிடிச்சிருக்கு, நீ என்னை சந்தோஷப்படுத்தின, இந்த நாளை நல்லதாக்கினாய். இதுதான் நீங்கள் செய்யக்கூடியது. சுருக்கமாக சொல்ல போனால், அன்பார்ந்த முதியோரே, நீங்கள் வந்து என்ன செய்யணும்? நம்பிக்கையை பாரம்பரியமாக விட்டு செல்ல நீங்கள் பாடுபட வேண்டும். பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, கோயிலுக்கு போகணுப்பா, சாமியை தேடணும்ப்பா, எழுந்த உடனே எந்த காரியத்தை செஞ்சாலும் சிலுவை அடையாளம் வரைஞ்சி ஆரம்பிக்கணும்ப்பா, ஒரு ஜெபமாலை சொல்லுப்பா. திருப்பி திருப்பி சொல்லுங்க. பல பேர் கேட்க மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த மதிப்பீடுகளை விட்டு செல்லுங்க. மற்றவங்களை மதிங்கப்பா, யாரையும் காயப்படுத்தக்கூடாதுப்பா. கடவுள் எந்த நிலையிலிருந்து நம்மளை உயர்த்தி இருக்காருப்பா. எத்தனையோ மதிப்பீடுகள் உங்களால் தான் தெரியும். எல்லா வரலாறும் எழுதப்படவில்லை. வரலாற்றை சொல்லுங்கள், வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள சொல்லுங்கள், நல்லது செய்ய சொல்லுங்கள். ரெண்டாவது, உற்சாகப்படுத்துங்கள். நான் சொல்லுவேன், பாராட்டு எல்லா இதயமும் விரும்புகிற தாலாட்டு. அதனால் வந்து எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்க. பிள்ளை வந்து கேட்குது, அந்த மக வந்துக்கு நேரம் இல்லை, அது வந்து ரொம்ப பிஸியாக சீரியல் பார்த்துட்டு இருக்கோம், வேறு ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோம். நீ வந்து வெரி குட் அம்மா போட்டிருக்காங்க அப்படின்னு பேத்திக்கிட்ட சொல்லு, நல்லா படி அப்படின்னு சொல்லு, அவங்கள பாராட்டு. பாரு உங்கள் அப்பா பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லுங்க, பாராட்டுங்க. அடுத்தது நன்றி சொல்லுங்க.
உங்கள் ஜெபத்தினால், கனிவினால், ஒழுக்கத்தினால், அன்பால், அக்கறையால், தூய்மையால், வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதால், ஒழுங்காக வைத்திருப்பதால் எல்லா விதத்திலும் எடுத்து காட்டுங்கள். டீச்சர் சொல்லுவாங்க, லிசன் லிசன் லிசன், கவனி கவனி கவனி. இதே தான் ஸ்கூலில் கேட்கறது. அவங்க பேசுறத கவனிக்கிறாங்களோ இல்லையோ, இருக்கிறத கவனிக்கிறாங்க. எங்கள் அம்மா பாரு, எங்கள் பாட்டி பாரு, எப்போ பார்த்தாலும் அவங்க பைபிள் தான் படிப்பாங்க அல்லது கேட்பாங்க, ஜம்மால சொல்ல தவற மாட்டாங்க. பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா ஏதோ ஒரு மன அமைதி, மன நிம்மதி இவங்களுக்கு கிடைக்குதுன்றதை புரிஞ்சுக்குவாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. மற்ற எல்லாருக்கும் இன்றைக்கு ஊடகத்தின் வழியாக இதை கேட்கிற சேலம் மறை மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நான் கெஞ்சி கேட்கிறேன். உங்கள் ஆயராகிய நான் முதியோரை மதிக்கிறேன். யாரையும் ஒதுக்கவில்லை, ஒதுக்க மனம் இல்லை. எவ்வளவோ முதியோரின் தியாகம்தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. உங்கள் பெற்றோரை, உங்கள் தாத்தா பாட்டிகளை தயவு செய்து மதியுங்கள், அவர்களை பாராட்டுங்கள், அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். அதைத்தான் இந்த நேரத்தில் கேட்கிறேன். முதிர்ந்த வயதிலிருந்த சக்கரியாவை, அவருடைய மனைவி எலிசபெத்தை நினைத்து பார்க்கிறேன். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தில் அவங்களுடைய குணமெல்லாம் இருக்கு. கடவுளுக்கு பயந்திருந்தாங்களாம், நேர்மையா இருந்தாங்களாம், நல்லதே செஞ்சாங்களாம் அந்த முதியவர்கள். உடனே கடவுள் ஆசீர்வதித்தார், குழந்தையை கொடுத்தார். அந்த அண்ணாவை 7 ஆண்டுகளில் கைம்பெண் ஆகிவிட்ட அந்த பெண் முணுமுணுக்காமல் ஆண்டவருடைய ஆலயத்திலேயே பணிபுரிந்தாராமே. அந்த சிமையோன் மீட்பருக்காக காத்திருந்தாராமே, குழந்தையை கையில் ஏந்தினாராமே, நன்றி கூறினாராமே. இந்த முதியோர் எல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். அவர்களை பின்பற்றி நீங்களும் நலமே வாழ வாழ்த்துகிறேன். நம் அன்புத்தாய் ஜெயராக்கினி அன்னை, புனித சூசையப்பர் மிகச்சிறந்த பாதுகாவலர்கள் நமக்கு. அவர்கள் உங்களை வழிநடத்துவார்களாக. மீண்டும் பங்கு தந்தை அன்பு தம்பி பெர்னார்ட் அவர்களையும் அவரோடு உடனுழைக்கின்றவர்களையும் இந்த பெண்கள் பணிக்குழு உறுப்பினர்களையும் எங்கள் விஜி தந்தை எல்லாவற்றிலும் என்னோடு ஒத்துழைத்து செயல்படுபவர். அதனால்தான் எல்லா வேலை பளுவும் எளிதாகிறது நமக்கு. விஜி தந்தைக்கும் நம்முடைய லாயர் அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றியும் பாராட்டும் கூறி முடிக்கிறேன். நன்றி.